ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான இறால் கிரேவி எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கிடுவோம். மூணு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். நல்லா எண்ணெயில் வதக்குனாக்கில் நல்ல பெரிய ஆனியனை குட்டி குட்டியாக நம்ம ஒரு மூணு ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை அந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் ஆனியன் வதங்கி வந்தாக்கில் ஏற்கனவே நம்ம ஒரு பெரிய தக்காளியை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதோட ரெண்டு மிளகாவும் நம்ம சேர்த்துக்கிடுவோம் மக்களே. இது எல்லாம் நல்லா ப்ரௌனிஸாக வதங்கி வந்தாக்கில் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கிடுவோம். நல்லா வதங்கின உடனே இந்த தக்காளியை நம்ம அதோட ஆட் ஒரு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதையும் நல்லா வதக்கிடுவோம். அதுவும் நல்லா எண்ணெயில் வதங்கினாக்கில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கிடுவோம். அதோட நல்ல தக்காளியும் இந்த ஆனியனும் நல்லா வதங்கி நல்லா இதானாக்கில் மஞ்சள் பொடி அரை டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூனு, மல்லித்தூள் அரை டீஸ்பூனு, இது எல்லாம் நல்லா போட்டு எண்ணெயோடு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடுவோம். அந்த மசாலா வாசனை போ எண் எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த மசாலா வாசனை வந்து நம்மளுக்கு இருக்காது. நம்ம சுத்தமாக கழுவி வச்சுருக்க வந்து கால் கிலோ இறாலை வந்து அதில் வந்து போட்டுருவோம். போட்டு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான தண்ணி வந்து அதில் ஊற்றுவோம். நான் முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றேன். நல்லா இறால் நல்லா வெந்து வந்துடும். கடைசி மல்லி இலை தூவி இறக்கிடுவோம். சூப்பரான இறால் கிரேவி ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.